Hi எல்லாருக்கும் நலமே சொல்க. Welcome back to Vidhya Times. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா, கொரியன் ஸ்டைலில் கிளாசி ஸ்கின் வீட்லேயே எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது தாங்க சொல்ல போகிறேன். வெறும் வீட்டில் இருக்க ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பவுலில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம பச்சரிசி சேர்த்துக்கலாங்க. இப்போது பச்சரிசி வந்து பார்த்தீங்க, ஏன் நம்ம பச்சரிசியில் செய்கிறோம் அப்படின்னா, பச்சரிசியில் ஸ்டார்ச் வந்து அதிகமாகவே இருக்குது. நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு கிளாசி ஸ்கின் வந்து பச்சரிசியில் சீக்கிரமாக கிடைக்கும். சீக்கிரமாக அது வந்து ப்ளீச்சும் பண்ணும் நம்மளோட ஃபேஸை. ஸோ அதனால் நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்களும் பச்சரிசியை யூஸ் பண்ணுங்கள். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா அதில் வந்து டட் டஸ்ட்டு இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதை வந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி இந்த தண்ணியை வந்துட்டு வடித்து எடுத்துடலாங்க. இப்போ வந்து வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த அரிசி மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து அதிகபட்சம் வந்து நீங்கள் ஓவர் நைட் கூட நீங்கள் இப்போ நாளைக்கு பேக் போடுறீங்க அப்படின்னா இன்றைக்கி நைட்டே நீங்கள் வந்து மூணு ஸ்பூன் எடுத்து போட்டு நீங்கள் ஊற வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் டூ ஹவர்ஸ் வந்து ஊற வச்சுக்கலாம். Two hours or three hours நீங்கள் ஊற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ரைஸ் வந்து நல்லாவே ஊறிடுச்சுங்க. இது கூட இன்னொரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணுறோம். என்னென்னா அதுதான் உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு இந்த மாதிரி தோல் நீக்கிடலாங்க. தோல் நீக்கிட்டு அதை வந்துட்டு குட்டி குட்டியாக சாப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இந்த மிக்சி ஜாரில் பார்த்தீங்க அப்படின்னா குட்டி மிக்சி ஜார் இருக்கும் இல்லைங்களா, அதை எடுத்துக்கலாம். அதில் வந்துட்டு இந்த கட் பண்ணி கட் பண்ணின உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணி ரைஸ் ஊற வச்ச ரைஸ் வந்து தண்ணியோடவே ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது அரைக்கிறதுக்கு நமக்கு தண்ணி தேவைப்படும். நம்ம ஊற வச்ச தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அதோடவே வந்து இதை வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா ஒரு மில்க் கன்சிஸ்ட கன்சிஸ்டன்சியில் நல்லா ஃபைனாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேங்காய் பாலெல்லாம் எப்படி வரும் அந்த மாதிரி இருக்கும். அவ்வளோ நல்லா ஒயிட்டாக இருக்குங்க. ஸோ இதை வந்துட்டு ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு நீட்டாக வந்து வடிகட்டி எடுத்துடலாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு குட்டி ஸ்பூன் வச்சுக்கோங்க. அதை வந்து அப்படியே வந்துட்டு அசைச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல பால் மட்டும் கரெக்டாக வந்து ட்ரைன் ஆகி வரும். ஸோ இப்போ இந்த மாதிரி பால் மட்டும் எடுத்துக்கலாங்க. அவ்வளோ நல்லா திக்காக இருக்குங்க பால் வந்து. இப்போ பால் மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சிட்டோம். பாருங்கள் எவ்வளோ நல்லா திக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போது இந்த பால் எடுத்தாச்சு தனியாக. அதுக்கப்புறம் அந்த திப்பி திப்பியாக இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து நம்ம ஸ்க்ரப்பாக யூஸ் பண்ணலாம். இதுதாங்க நம்மளோட ஸ்கின் அப்படியே பளபளன்னு வைக்கக்கூடிய ஸ்க்ரப்பு. ஸோ இந்த ஸ்க்ரப் ரெடி ஆயிடுச்சு. அதை ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம அந்த பால் எடுத்து வச்சுருக்கோங்க இல்லைங்களா, அந்த பாலை வந்துட்டு ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு அகலமான ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொஞ்சம் விட்டு நம்ம அந்த பவுலை உள்ளே வச்சு டபுள் பாயிலிங் மெத்தடில் வந்து அதை ஜஸ்ட் நம்ம ஹீட் பண்ணுறோம். இதை நீங்கள் டைரெக்டாக அடுப்பில் வச்சிங்க அப்படின்னா அந்த பாலில் இருக்கக்கூடிய அந்த குட் திங்ஸ் எல்லாமே எவாப்ரேட் ஆகி போயிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி டபுள் பாயில் மெத்தடில் பண்ணும்போது நமக்கு அதோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே அதுலேயே இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா கெட்டியாயிருச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ பச்சரிசியும் சீக்கிரமாக கெட்டிப்பட தன்மை உள்ள உள்ளது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக நல்லா கெட்டியாயிருச்சு. லைட்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சு குக் பண்ணிங்கனாலே போதும், சீக்கிரமாக வந்து அது கெட்டியாயிரும். இப்போ அதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இது ஃபுல்லாக கூல் டவுன் ஆயிடுச்சுங்க. ஃபுல்லாக கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் வந்து அதை ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். த்ரீ டு ஃபோர் டேஸ் வரைக்கும் தாராளமாக இருக்கும். இப்போ நமக்கு க்ரீமும் ரெடி ஆயிடுச்சு, அட் the same time ஸ்க்ரப்பும் ready ஆயிடுச்சு. இது எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஜஸ்ட் இந்த ஸ்க்ரப் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்மளோட ஃபேஸை வந்து வெட் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெட் பண்ணதுக்கப்புறம் அதில் வந்து ஏன்னா எப்போவுமே வெட்டாக இருக்கும்போது, ஸ்கின் வெட்டாக இருக்கும்போது தான் நீங்கள் ஸ்க்ரப் யூஸ் பண்ணணும். ஏன்னா அதில் அந்த பார்ட்டிகல்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது ஸ்கின்னை டேமேஜ் பண்ணக்கூடாது. ட்ரையாக எப்போவுமே போடக்கூடாது ஃபேஸில். நம்ம வெட் பண்ணிவிட்டு இந்த ஸ்க்ரப் எடுத்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி நல்லா ரப் பண்ணி கொடுங்க. இப்போ வாஷ் பண்ணியாச்சு. அண்ட் நம்மளோட அந்த மேஜிக் பேக் இருக்கு இல்லைங்களா, ஃபேஸ் பேக், அதை நம்ம இப்போ அப்ளை பண்ணலாம். ஸோ அந்த மேஜிக் ஃபேஸ் பேக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இது ஸ்கின்ல அப்ளை பண்ணும்போதே வித்தின் ஒரு five minutes, two minutes, five மினிட்ஸ்லேயே வந்து அந்த ஃபேஸ் வந்து அப்படியே நீங்கள் அப்ளை பண்ணனதே தெரியாத அளவுக்கு நம்மளோட ஸ்கின்னே அப்படியே தெரியும். அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க இந்த ஃபேஸ் பேக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. மனிதம் வளர்ப்போம், சுகம் பெறுவோம்.